பூமி என்னும் கூண்டுக்குள் வாழ்ந்து பழக்கப்பட்ட மனிதன் விண்வெளி யுகம் தோன்றியது வரையில் பூமியிலிருந்து வெளியே அடியெடுத்து வைத்தது கிடையாது. எனவே விண்கலத்தில் இருந்தபடி பூமியை சுற்றி வருவதாக இருந்தாலும் சரி, சந்திர மண்டலத்துக்கு செல்வதாக இருந்தாலும் சரி, எதிர்காலத்தில் செவ்வாய் கிரகத்துக்கு செல்வதாக இருந்தாலும் சரி, பூமியில் இருப்பதை போன்ற சூழலை கொண்ட கூடு அவனுக்கு தேவைப்படுகிறது. விண்வெளி வீரர்கள் ஏறிச் செல்லும் விண்கலமும் இதை போன்ற ஒரு கூடுதான். மனிதனால் குறிப்பிட்ட நிலைக்கு மேல் குளிரை தாங்க முடிவதில்லை, வெப்பத்தையும் தாங்க முடிவதில்லை. நான்கு சுவர்களுக்கு நடுவே அடக்கமாக என்னதான் கனத்த கம்பளி ஆடைகளை போட்டுக் கொண்டிருந்தாலும் -20 டிகிரி சென்டிகிரேட்டுக்கு கீழான குளிரை மனிதனால் தாங்க இயலாது. அதை போல 50 டிகிரி சென்டிகிரேட்டுக்கும் அதிகமான வெப்பத்தையும் தாங்குவது கடினம். மனிதன் சுவாசிப்பதற்கு காற்று தேவை, அதுவும் குறிப்பாக ஆக்சிஜன் தேவை. வெள்ளி செவ்வாய் கிரகங்களில் காற்று மண்டலம் இருந்தாலும் அந்த இரு கிரகங்களில் இருக்கும் காற்று மண்டலம் பெரிதும் கரியமில வாயுவை கொண்டது. எனவே மனிதன் பூமியிலிருந்து எங்கே வெளியே சென்றாலும் தன்னுடன் ஆக்சிஜனை எடுத்துச் சென்றாக வேண்டியிருக்கிறது. முதுகில் கட்டியிருக்கும் குப்பியிலிருந்து கிடைக்கும் ஆக்சிஜனை சுவாசித்தபடி மனிதர்கள் கடலுக்கடியில் நீந்துவதை நீங்கள் பார்த்திருக்கலாம். விண்வெளியிலே மனிதன் இப்படி முதுகில் ஆக்சிஜன் குப்பியை கட்டிக்கொண்டு பாதுகாப்பு உடையை அணியாமல் அந்தரத்தில் செயல்பட்டு விட முடியாது. உயரே செல்ல செல்ல காற்றழுத்தம் குறைகிறது என்று பார்த்தோம் அல்லவா? 7500 மீட்டர் உயரத்தில் விமானத்தை ஓட்டிச் செல்கிற விமானி இப்படி குறைந்த காற்றழுத்தத்துக்கு உள்ளானால் 3 அல்லது 4 நிமிடங்களில் மயக்கம் போட்டு விடுவார். 9000 மீட்டர் உயரத்தில் 1 நிமிடத்திலும் 15,000 மீட்டர் உயரத்தில் 15 வினாடிகளிலும் நினைவு போய்விடும். மிக உயரத்துக்கு சென்றால் மனிதனின் உடலில் உள்ள இரத்தம் கொதித்து பொங்கிவிடும். எனவே விண்வெளிக்கு செல்கின்ற மனிதன் விண் உடை, அதாவது ஸ்பேஸ் சூட் என்னும் கூண்டுக்குள் பதுங்கி இருந்தபடி செயல்பட வேண்டியிருக்கிறது. விண்கலத்துக்கு உள்ளேயும் மனிதன் வசிக்கக்கூடிய மாதிரியான சூழல் உருவாக்கப்பட்டிருக்கும். அமெரிக்காவினுடைய மெர்க்குரி, ஜெமினி விண்கலங்கள் மற்றும் சந்திரனுக்கு செல்ல பயன்படுத்தப்பட்ட அப்போலோ விண்கலங்கள், ஸ்கைலாப் விண்வெளி ஓடம் ஆகியவையும் ரஷ்யாவின் வோஸ்டாக், ஒஸ்கோட், சோயூஸ், சால்யூட் ஆகியவையும் ஒரு வகையில் கூடுகள்தான். பல சமயங்களில் விண்வெளி வீரர்கள் விண்கலத்தில் இருக்கும்போது கூட விண் உடை அணிகின்றார்கள். விண்கலத்தை விட்டு வெளியேறும் போது கட்டாயம் விண் உடையை அணிந்திருக்க வேண்டும். விண்கலம் விண்வெளியில் செல்கையில் சுற்றிலும் இருப்பது ஒன்றுமே இல்லாத வெற்றிடம்தான். விண்வெளியில் சின்னஞ்சிறிய கல் வடிவிலான விண் துணுக்குகள் இருக்கின்றன. விண்துணுக்கு மோதி விண்கலத்தில் ஓட்டை ஏற்பட்டால் விண்கலத்தில் உள்ள காற்று வெளியே உள்ள வெற்றிடத்தை நோக்கி பாய்ந்து சென்றுவிடும். இதனால் விண்வெளி வீரர்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுவிடும். எனவே விண்கலங்கள் இரட்டை சுவர்களை கொண்டவையாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. சிறு ஓட்டை ஏற்பட்டால் தானாகவே ஓட்டையை அடைப்பதற்கான ஏற்பாடு விண்கலங்களில் இருக்கின்றது. ஓட்டையை அடைப்பதற்காக விண்வெளி வீரர்களும் கருவிகளை எடுத்துச் செல்கிறார்கள். இதுவரையில் விண் துணுக்கினால் அல்லது விண்கற்களால் விண்கலங்களுக்கு ஆபத்து ஏற்பட்டதாக தகவல் இல்லை. 1965லேயே அப்போலோ விண்கலங்கள் சோதனைக்காக பறக்கவிடப்பட்ட போது ராக்கெட்டில் அவற்றுடன் விண் துணுக்குகளை ஆராய்ச்சி செய்ய பெகாசஸ் என்ற செயற்கைக்கோளும் அனுப்பப்பட்டன. அவை விண்வெளியை அடைந்த பிறகு 2900 சதுர அடிப்பரப்பை கொண்ட இறக்கை போன்ற பகுதிகளை விரித்து கொண்டன. ஓராண்டு காலத்திலே இவற்றின் மீது சுமார் 1100 விண்துணுக்குகள் படிந்ததாக பின்பு கண்டுபிடிக்கப்பட்டது. அமெரிக்க ஸ்கைலாப் களத்தில் தொடர்ந்து பல வாரம் தங்கிய அமெரிக்க விண்வெளி வீரர்கள் இவ்விதமான ஆபத்து ஏற்பட்டால் உடனே ஸ்கைலாப்புடன் இணைந்த அப்போலோ களத்துக்கு மாறுவதற்கு எப்போதும் தயாராகவும் இருந்து வந்தார்கள். அப்போலோ விண்கல கப்பலில் சென்ற மூவரில் குறைந்தபட்சம் ஒருவராவது எப்போதும் விண் உடை அணிந்திருந்தார். திடீரென எதிர்பாராத விதமாக விண்துணுக்கு தாக்கி அல்லது வேறு காரணத்தினால் விண்கலத்தில் உள்ள காற்று வெளியேறினால் நொடிப்பொழுதில் மூவருக்குமே உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுவிடும். எனவே யாராவது ஒருவர் விண் உடையில் இருந்தால் அவருக்கு பாதிப்பு ஏற்படாது. ஓட்டையை அடைத்து புதிதாக காற்று சப்ளைக்கு அவர் வழி செய்ய முடியும். விண்வெளி வீரர்கள் விண்கலத்திலிருந்து வெளியே வந்து பழுது வேலைகளை பார்க்க வருவதாக இருந்தால் விண் உடை அணிந்துதான் வெளியே வர வேண்டும். சந்திரனில் காற்று கிடையாது. விண்கற்களும் விண்துணுக்குகளும் பயங்கர கதிர்வீச்சுகளும் எப்போதும் சந்திரனை தாக்கியபடி இருக்கின்றன. சந்திரனிலும் விண் உடை இல்லாமல் சில நொடிகள் கூட இருக்க முடியாது. இந்த விண் உடையை ஒரு வகை கவச உடை என்று சொல்லலாம். வெளியே உள்ள எதுவும் விண் உடைக்குள் புக முடியாது. விண் உடை இறுக்கி மூடப்பட்டது போல இருக்கும். சந்திரனில் இறங்கிய அமெரிக்க விண்வெளி வீரர்கள் பயன்படுத்திய விண் உடை ஒன்றின் மேல் ஒன்றாக பல அடுக்குகளை கொண்டது. விண்வெளி வீரர்கள் முதலில் ஒரு வகை நைலானால் ஆன உடையை அணிகிறார்கள். இது உடலை ஒட்டியவாறு இருக்கிறது. இந்த ஆடையின் ஊடே மிக மெல்லிய பிளாஸ்டிக் குழாய்கள் இருக்கின்றன. இந்த குழாய்களின் வழியே எப்போதும் நீர் பாய்ந்து கொண்டிருக்கும். விண்வெளி வீரர் முதுகில் கட்டிக்கொள்ளும் உயிர்காப்பு பெட்டகத்திலிருந்து இந்த தண்ணீர் வந்து கொண்டிருக்கும். இதை ஒருவித ஏர் கண்டிஷன் சாதனம் என்று கூறலாம். சுவாசிப்பதற்கான ஆக்சிஜனும் இந்த பெட்டகத்திலிருந்து சப்ளை ஆகிறது. இது தவிர இந்த பெட்டகத்திலிருந்து மின்சாரமும் சப்ளை ஆகிறது. இந்த மின்சாரத்தை கொண்டு விண்வெளி வீரரின் ஆடையில் இருக்கும் கருவிகளையும் இயக்கலாம். விண்வெளி வீரர் இந்த முதலாவது ஆடைக்கு மேலாக 7 அடுக்குகளை கொண்ட மற்றொரு காப்பு உடையும் அணிகிறார்.
கடும் குளிர் அல்லது கடும் வெப்பம் விண்வெளி வீரரை தாக்காதபடி இந்த 7 அடுக்கு ஆடை பாதுகாக்கின்றது. இதன் வெளிப்புற அடுக்கானது விண் துணுக்குகள் தாக்காதபடி பாதுகாப்பு அளிக்கின்றது. விண் உடை ஒன்றை தயாரிக்க சில கோடி ரூபாய் செலவாகும். விண்வெளி வீரர் ஒவ்வொருவருக்கும் தனியே அளவு எடுத்து மிகச்சரியாக பொருந்தும் வகையிலே விண் உடை தயாரிக்கப்படுகிறது. 500 வகை சோதனைகளுக்கு உட்படுத்திய பிறகே இந்த விண் உடை உபயோகத்திற்கு வருகின்றது. விண் உடையின் எடை 22.5 கிலோ. பூமியில் இதை அணிந்து கொண்டு நடந்தால் இதன் எடையே ஆளை அழுத்திவிடும். விண்கலத்திலிருந்து வெளியே வரும் விண்வெளி வீரர்கள் எப்படி இதை அணிந்து கொண்டு செயல்படுகிறார்கள், சந்திரனில் எப்படி இதை சுமந்து நடக்கிறார்கள் என வியப்பு உண்டாகலாம். விண்வெளியில் எடையே கிடையாது. எனவே 22.5 கிலோ எடை கொண்ட விண் உடை ஒரு சுமையாகவே தெரியாது. சந்திரனில் ஈர்ப்பு சக்தி குறைவு என்பதால் சந்திரனில் விண் உடையின் எடை பூமியில் உள்ள எடையில் 1/6 பங்குதான். ஆக 4 கிலோவுக்கும் குறைவாகவே இந்த எடை உணரப்படும். எனவே சந்திரனில் இதை அணிந்து நடமாடுவதில் பிரச்சனை இல்லை. ஆனாலும் கூட விண் உடை அணிந்தவரால் அதிகம் குனிய முடியாது, கைகளை அதிகம் உயர்த்தவும் முடியாது. அதை போல விண்வெளியில் அல்லது சந்திரனில் இருந்து கொண்டு சூரியனை வெறும் கண்ணால் ஒரு வினாடி பார்த்தாலும் கண் பார்வை போய்விடும். பளபளப்பான ஒரு பொருளின் மீது பிரதிபலிக்கின்ற சூரிய ஒளியை பார்த்தாலும் தற்காலிகமாக பார்வை பாதிக்கப்படும். எனவே விண்வெளி வீரரின் தலைக்கவசத்தில் உள்ள பார்வை பகுதி விசேஷ பூச்சுகளை கொண்டதாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.